புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். கால கணிப்பு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்ம வாழ்க்கையில சந்தோஷமான காலம் அப்படிங்கிறது இருக்கிற மாதிரியே சவாலான காலகட்டம் இப்படி இருக்கும். இது மாறி மாறி வருவது தான் நம்மளுடைய வாழ்க்கை. அப்படி நம்ம முக்காலத்தையும் கணிக்கக்கூடிய ஒரு பெருமை வந்து ஜோதிடத்துக்கு என்னைக்குமே இருக்கு. அப்படி ஜோதிடம் பார்க்கும் முறைகள்ல பிரசன்னத்துக்கு மிக முக்கிய பங்கு இருக்கு. அதாவது ஜாதகம் தெரியல அப்படின்ற பட்சத்துல வந்து பிரசன்ன முறைகள்ல ஜோதிடம் வந்து பார்ப்பாங்க ஜோதிடர்கள். அந்த வரிசையில வெற்றிலை வைத்து பார்க்கக்கூடிய பிரசன்னத்துக்கும் ஒரு மிக முக்கிய பங்கு உண்டு. அப்படியான வெற்றிலை வைத்து பார்க்கக்கூடிய பிரசன்ன ஜோதிடர் நம்முடன் இணைந்திருக்கிறார் திரு முத்துக்குமார் அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம். கஜானம் பூதகணாதிசேவிதம் கவித்த ஜம்பு பலசாரவக்ஷிதம் உமாசுகம் சோக விநாசகாரன் அமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். எல்லாமல்ல என் குலதெய்வம், என் குருநாதர், என் தாய் தந்தையுடைய பொற்பாதங்களை வணங்கி கொண்டு இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கலாம். இன்று தொடங்கும் இந்த கால கணிப்பு அப்படிங்கிற ஒரு அற்புதமான நிகழ்ச்சி மிகப்பெரிய வெற்றியடைய அடியேன் மனதார வாழ்த்துகிறேன்.
எங்களுடைய வாழ்த்துக்களும் உங்களுக்கு சார். இப்போ நம்ம நிகழ்ச்சி பேரே வந்து காலக்கணிப்பு. நான் சொன்ன மாதிரி இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் இந்த முக்காலத்தையுமே வந்து ஒரு ஜோதிடத்தினால நிச்சயமா வந்து கணிக்க முடியும். அப்படி 1941 நடந்த நிகழ்வுகள் எல்லாமே இந்த 2025 நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது உண்மையா சார்? எதனால இப்போ வந்து இந்த போர் பதற்றமாக இருக்கட்டும், விமான விபத்தா இருக்கட்டும், இந்த விஷயங்களை பத்தி பேசலாம்.
இப்போது ஜோதிடத்தை வந்து இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்ளை பண்ணி பார்க்குறத வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நிறைய ஆர்டிக்கிளே படித்து பாருங்கள். ஜோதிடத்தில் வந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தேடுதலுக்கு மக்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா விருப்பப்படுறாங்க. இந்த மாதிரிலாம் நிகழ்ச்சி இருக்குது, நிகழ்வுகள் நடந்துக்கிட்டு இருக்கு இல்லையா? அப்போ இந்த மாதிரி நிகழ்வுகளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜோதிடத்தில் எந்த மாதிரி ஒரு அறிவுரைகள் அப்படிங்கிற விஷயங்களில் நிறைய ஆர்டிக்கலில் வந்து தேடப்படுது. இப்போது 1941 இந்த கிரகநிலைகள் எப்படி இருந்துச்சு அப்படின்னா இன்றைக்கி எப்படி கிரகநிலைகள் இருக்கிறதோ அதே போல தான் அன்றும் இருந்தது அப்படிங்கிறது கணக்கு. பார்த்திங்க அப்படின்னா மகரத்தில் வந்து இது கும்பத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ராகுவும், இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா சிம்மத்தில் வந்து கேதுவும் இருக்குது. இதே 1941 பார்த்திங்க அப்படின்னா கேது வந்து பார்த்திங்க அப்படின்னா கும்பத்துலேயும் ராகு வந்து சிம்மத்துலேயும் இருந்திருக்கும். இந்த ராகு கேதுக்குள்ளே ஜூன் ஜூலை மாதத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா கிரகங்களும் அடைவுபட்டிருக்கும். இது வந்து கால சர்ப்ப தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆரம்பித்த காலகட்டத்தில் ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து ஆரம்பித்து அது முடிகிறதுக்குள்ளே ஒரு டிசம்பர் 31 முடிகிறதுக்குள்ளே இந்த ஜூன் ஜூலையில் தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா கிரகங்களும் இந்த ராகு கேதுக்குள்ளே வந்து அடைவுபட்டுச்சு. அந்த காலகட்டத்தில் தான் உலக போர்கள் மற்றும் விமான விபத்துக்கள், கொடிய நோய்கள் இதெல்லாம் உருவாச்சு. அதோடைய தொடர்ச்சி தான் இப்போவும் இந்த காலகட்டத்தில் நடந்துக்கிட்டு இருக்குது. இது கிரகநிலைகள் மாற்றத்தினால் உருவாகிறது மட்டும்தான் அப்படிங்கிறது அடியேன் கணக்கு ஒன்று. அடுத்தது என்ன வரப்போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இப்போது விபத்து அப்படிங்கிறத கண்ணில் பார்த்துட்டோம். அதில் 11/7 வந்து தங்கியிருந்த ஒரு உட்கார்ந்திருந்த ஒரு மனிதன் மட்டும் தப்பிச்சு வெளியில் வந்துட்டார். ஏர் இண்டியா ஏர்கிராஃப்டில். அப்படி பார்க்கும் பொழுது அதே போல் தான் 1941லேயும் இதே மாதிரி நடந்திருக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதே போல் நடந்துச்சு. சரி, மீதி கணக்கெல்லாம் என்னென்ன வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, உலக போர், இரண்டாம் உலக போர் அப்படிலாம் உருவானது மாதிரி இந்த உலக போர் உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஆனால் அந்த காலகட்டத்தில் வந்து பகுத்தறிவு வந்து கொஞ்சம் சிறிதாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அடுத்தவர்களோட தலையீட்டுனால கொஞ்சம் நிறுத்தி வைக்கப்படும் பொழுது, ஆனால் அதுக்கு உண்டான சூழ்நிலைகள் கண்டிப்பாக வரும் அப்படிங்கிறது முதல் கணக்கு. அடுத்ததாக நீர்மூழ்கி கப்பல், தண்ணி சார்ந்த விஷயம், நீர்னால பிரச்சனைகள், இதனாலலாம் சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான அமைப்புகள், மிகப்பெரிய விபத்து, மிகப்பெரிய ஒரு உயிரிழப்பெல்லாம் நடக்கிறதுக்கு உண்டான அமைப்பு உண்டு. ரெண்டாவது பாயிண்ட். அதே போல் வந்து குழந்தைகள், அடுத்தது வந்து ஜீனியஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு இதில் வந்து பார்த்திங்கன்னா நிபுணத்துவம் அடைந்த ஒரு நபர்கள், விஞ்ஞானிகள், சயின்டிஸ்ட்டு, அந்த மாதிரி ஒரு நபர்கள் அப்படிங்கிறதெல்லாம் கடத்தப்படுறது, இல்லைன்னா அவங்களுக்கு வந்து பிரச்சனைகள் ஏற்படுறது அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் அதில் நடக்கும். ஸோ உலக தலைவர்களுக்குள்ள பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் இதெல்லாம் நிறையா நடக்கும். தலைவர்களுடைய கூட பிறந்த அண்ணன் தம்பிகள் இறப்பீடு, இழப்பீடுகள் இதெல்லாம் நடக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் உண்டு. இது மாதிரி நிறையா சொல்லலாம். மக்கள் வந்து இதுக்கு வந்து பயப்படுறது அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் இல்லை. இது எல்லா காலத்துலேயும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது கண்டிப்பாலுமே இதில் நடக்கிறது எல்லாமே நடந்திருக்கும். ஆனால் நம்ம எப்படி யோசிக்கணும்னா, இந்த காலகட்டத்தில் இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும், இது வந்து காலத்தின் கட்டாயம், இது நடந்து தான் தீரும் அப்படிங்கிற மாதிரியான நம்ம ஒரு விஷயத்தை நினச்சிக்கணும். மக்கள் இதிலேருந்து எப்படி வந்து சரியாகணும் அப்படின்னு பார்க்கும்போது, நமக்கு ஒரு தலைவர் இருக்கார், ஒரு பிரதமர் இருக்கார், ஒரு சிஎம் இருக்காங்க அப்படின்னா அவங்களோட இது நல்லபடியாக இருக்கும். ஸோ அதனால் அவங்களுடைய தலையீட்டுனால நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வராது, கவலைப்பட வேண்டாம்.
நிச்சயமா சரி, இதை சார்ந்து நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு மக்களுக்கு வந்து நேர்களுக்கு ஒரு விஷயம் நான் சொல்லணும். நிச்சயமா வந்து 1ஆம் எண்ணிலேருந்து 48ஆம் எண்ணுக்குள்ள ஒரு எண்ணை சொன்னாலே நீங்க வந்து அவங்க என்ன கேள்வி கேட்குறாங்க, அவங்களுக்கான என்ன தீர்வுங்கிறத சொல்லிடுவீங்க இல்லையா? ஏன்னா பிரசனம்னா நம்ம இப்போ வெற்றிலை வைத்து பார்க்கக்கூடியது இல்லை, நம்ம எண் வச்சு நீங்க சொல்ல போறீங்க.
கண்டிப்பாக.
அதனால நேர்கள் வந்து இதை கவனத்துல வச்சுக்கோங்க. ஜாதகம், இந்த டேட் ஆஃப் பர்த், இது எதுவுமே தேவையில்லை. 1ஆம் நம்பர்லேருந்து 48ஆம் நம்பருக்குள்ள ஒரு நம்பரை நீங்க சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கான தீர்வுகள் சார் கண்டிப்பா சொல்லுவாரு. ஒரு அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், காலக்கணிப்பு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். உங்க பேர் சொல்லுங்க,
விமலா. விமலா,
எந்த ஊர்ல இருந்துமா?
மதுரையிலேருந்து பேசுகிறோம்.
சரிம்மா, நீங்க வந்து இப்போ 1ஆம் நம்பர்ல இருந்து 48வது நம்பருக்குள்ள ஒரு நம்பரை மட்டும் சொல்லுங்கம்மா.
24.
சரிம்மா, பேசலாம்.
அம்மா வணக்கங்கம்மா.
வணக்கங்க சார்.
ரைட்டுங்கம்மா. 24 தானே சொன்னீங்க?
ஆமாங்க சார்.
24 3 1 3 28 3 செவ்வாய் ஆறுடம். ஓகே அம்மா, இப்போது நம்மளுடைய முதல் நேயர்மா நீங்கள். முதல் விஷயம் இந்த முருகன்லேருந்து ஆரம்பிப்போம்.
ஆமாங்க சார்.
உங்கள் வீட்டில் முருகன் பேர் கொண்டவங்க ஒருத்தர் இருக்காங்க.
சரி.
முருகனுடைய நட்சத்திரமான விசாகம், கிருத்திகை, மிருகசிரிசம், சித்திரை, அவிட்டம், இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஒருத்தவங்க இருப்பாங்க.
ஆமாங்க சார். ம்.
அது யாருமா?
என் பேரன் மிருகசீரிஷம்.
ரைட்டுமா, முருகன்லேருந்து ஆரம்பிக்கணும். ரைட், முதல் பாயிண்ட்.
ஆ.
இப்போ நமக்கு குல தெய்வம் அப்படின்னு ஒரு அனுகூலம் இருக்கா அப்படிங்கிற விஷயத்தை ஃபஸ்ட்டு பார்க்கணும். உங்களுடைய குல தெய்வம் அப்படிங்கிறது பெண் தெய்வம் மூலவர், காவல் தெய்வமாக மதுரை வீரன், கருப்பணசாமி அப்படிங்கிற மாதிரி காவல் தெய்வங்கள், முருகனை இரண்டாவது சுற்று தெய்வமாகவும் கும்பிட்டுட்டு வரணும் அப்படிங்கிற அமைப்பு உண்டுமா.
ஆமாங்க. ம். ம்.
உங்களுடைய குலதெய்வத்தோடைய அனுகூலம் பரிபூர்ணமாக இருக்குது, அதனால் எந்த குறையும் வராது, நல்லா இருப்பீங்க.
ஆமாங்க.
உங்களுடைய கேள்வி என்ன கேள்வி கேட்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தோம்னா அந்த கேள்வியை கூட கணிக்கலாம்.
ம் சார்.
எப்படி கேட்பீங்க அப்படின்னா, பெண் மாங்கல்ய ஸ்தானம் சம்மந்தப்பட்ட கேள்வி, நிலம் சம்மந்தப்பட்ட கேள்வி, தொழில் சம்மந்தப்பட்ட கேள்வி, இந்த 3 விஷயத்தில் தான் உங்கள் கேள்வி இருக்குது.
ம்.
உங்கள் கேள்வி என்னம்மா?
என் பையனுக்கு திருமணம் நடத்தணும்.
அதான் திருமணம் அப்படிங்கிற விஷயங்கள். அதில் பெண் திருமணம் அப்படின்னு ஒன்று வந்துச்சு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உங்கள் வீட்டில் வந்து மாங்கல்யம் வந்து கோயிலுக்கு சாத்துறேன், இல்லைன்னா மாங்கல்யத்தை கொண்டு வந்து பீரோவில் வச்சுருக்கிற மாதிரி ஏதோ ஒரு கணக்கு காமிக்குது. ஏதாவது மாங்கல்யம் வீட்டில் வச்சுருக்கிறீங்களா?
இல்லையேங்க சார், போட்டு செஞ்சுட்டோம் சார்.
மாங்கல்யம் ஏதாவது சாமிக்கு போடுறது மாதிரி ஏதாவது பிரார்த்தனைகள்
போட்டோங்க சார், செஞ்சுட்டோம்.
நீங்கள் பண்ணீங்களா?
நாங்களே செஞ்சுட்டோம் சார்.
எந்த கோயிலுக்கு பிரார்த்தனை பண்ணி எந்த கோயிலுக்கு செஞ்சீங்கம்மா?
எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கே செஞ்சோம். அவங்க தான் வேண்டும்னா அங்கேயே போட்டோம்.
ரைட்டுங்கம்மா. இப்போ அந்த வேண்டுதல் செஞ்சதுனால இதை ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு அர்த்தம்.
ம் சரி.
இதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றே ஒன்று தான்.
என்னங்க சார்?
மாமன் மைத்துனன் அப்படிங்கிற மாதிரி சொந்த பந்தத்தில் தான் பொண்ணு இருக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் உண்டு.
ம்
அடுத்தது உங்களுடைய இப்போ நீங்கள் மதுரையில் இருக்கிறீங்கன்னா 60 கிலோமீட்டரில் பொண்ணு இருக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. இன்னும் 2 மாதத்தில் அந்த பொண்ணு வந்து உங்களுக்கு வந்து காட்சி கொடுக்கும்.
சரி.
பொண்ணுடைய ஜாதகம் வரணும், பொண்ணை போய் பார்க்குறீங்க அப்படிங்கிற மாதிரி அமைப்புகள் வரும். கவலைப்படாதீங்க. உங்களுடைய குழந்தை இல்லைன்னா நீங்கள் பூர்வீகத்தை விட்டு தள்ளி இருந்தால் கண்டிப்பாக விசேஷம் நடக்குமா.
அப்படிதாங்க சார்.
ரைட்டுங்கம்மா, நல்லதே நடக்கும். எந்த ஒரு பிரார்த்தனையும் இல்லை. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு மட்டும் போய் ஒரு 6 மணி நேரம் உங்கள் குழந்தைய வந்து அங்கேயே இருக்க சொல்லுங்கள். உங்கள் பையனை அங்கே இருந்துட்டு 3 கால பூஜை இல்லைன்னா 2 கால பூஜையாச்சும் பார்த்துட்டு வர சொல்லுங்கள். கண்டிப்பாக திருமணம் நடக்கும், நல்லதே நடக்குமா. வணக்கம்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் கவிதாங்க மேடம்.
எந்த ஊர்ல இருந்துமா?
பரமக்குடி.
சரி, 1ஆம் நம்பர்லேருந்து 48வது நம்பருக்குள்ள ஒரு நம்பர் மட்டும் சொல்லுங்கம்மா.
35.
தொடர்ந்து பேசுங்க.
ரைட்டுங்கம்மா. 35 1 சூரியன் ஆருடம்.
ம்.
அம்மா, முதல் விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய குல தெய்வம் அப்படிங்கிறது எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா பெருமாள் சம்மந்தப்பட்ட தெய்வம், நாமம் போட்ட பெருமாள் சம்மந்தப்பட்ட தெய்வத்தை கும்பிடணும். அதே போல் நாக வடிவான பெண் தெய்வத்தை கும்பிடணும் அப்படிங்கிற அமைப்பு. 2 தெய்வம் உங்களுக்கு உண்டுமா.
ஆ,
உங்களுடைய குலதெய்வம் பேர் சொல்லுங்கள்.
பெருமாள் தான்.
ரைட்டுங்க. அடுத்தது உங்களுடைய கேள்வி வந்து எதை சார்ந்த கேள்வி அப்படின்னா குடும்ப தலைவர் சம்மந்தப்பட்ட கேள்வி. அடுத்தது வந்து இந்த காரியம் நான் எடுத்திருக்கேன், இது வந்து வெற்றி அடையுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை கேட்குறீங்க.
ம்.
என்ன கேள்விமா?
தொழில் ஓட மாட்டுது, நெசவுல போனால் வேலையே ஓட மாட்டுது.
ரைட்டுங்கம்மா. நீங்கள் சொந்த தொழில் செய்யணும். ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பின்னு வேலைக்கு போகிற மாதிரி ஒரு ஜாதகம் வந்து சொந்த தொழில் செய்யணும்னா என்ன மாதிரி பிரச்சனை இருக்குமோ அதுதான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு.
ம்
ஆக்சுவலி உங்கள் வீட்டில் வந்து நடந்துக்கிட்டு இருக்கிறது வந்து யாரோ ஒருத்தவங்க வந்து கும்பராசி, அடுத்ததாக மீனராசி, மேசம், தனுசு, கன்னி, சிம்மம் இதில் இருக்காங்க.
ம்
யாரு?
இதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க சார். சிம்ம ராசி இருக்காங்க, மகராசி என் வீட்டுக்காரர் பேர், என் பேர் கடகம், என் ராசி.
இல்லைம்மா. ஆ இல்லைம்மா, ஏழரை சனியோட தாக்கம் இருக்கிறதுனால ஏழரை சனி யாருக்கும் நடக்குது யாருக்குன்னு கேட்குறேன்.
ஏன் தெரியலைங்க சார்.
சரிம்மா, ஜாதகத்தை போய் பாருங்கள்.
ஆ
ஏழரை சனியோட தாக்கம் வந்து உங்களோட இது இருக்கனால தான். அதாவது ஃபஸ்ட்டு வந்து குலதெய்வத்தோடைய பிரச்சனைகள் இருக்கான்னு பார்க்கணும், வீட்டில் வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கான்னு பார்க்கணும்.
ம் ஆ
இந்த ரெண்டுமே இல்லை, இங்கே ஏழரை சனியோட தாக்கம் தான் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதுனால சனிக்கிழமை தவறாமல் விநாயகர் அருகில் இருக்கும் விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு ஒரு விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு வாங்க.
ம் ம் ம்
உங்கள் தொழிலில் லேபர் அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை வச்சுக்காதீங்க. நீங்கள் தான் ஓனர், நீங்கள் தான் வந்து லேபர் அப்படிங்கிற மாதிரி தொழிலை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுங்கள்.
ம்.
இந்த சனிக்கிழமை தோறும் விளக்கு போடுறத வந்து ஒரு 7 வாரம் பண்ணிவிட்டு 8வது வாரம் வந்து ஒரு அர்ச்சனை, ஒரு பொங்கல் வச்சு படையல் போடுறது இப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக மாற்றம் வருமா. நன்றி.
வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க?
என் பேர் ராணி.
ம்,
நான் திருச்சியிலேருந்து பேசுகிறேன்.
சரிம்மா. 1ஆம் நம்பர்லேருந்து 48 எண்ணுக்குள்ள ஒரு எண் சொல்லுங்கம்மா.
11.
11. உங்க தொடர்ந்து பேசலாம்.
4 35 6 சுக்கிரன்.
ஹலோ, Good morning.
இருங்கம்மா.
அம்மா வணக்கங்கம்மா.
ஆ சொல்லுங்கள்.
அம்மா முதல் விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் உங்களுடைய பேர் மட்டும் கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கம்மா.
ராணி.
ஓகே. வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செல்வின்னு சொல்லிட்டு யார் வீட்டில் யாராச்சும் உங்களுடைய சொந்த பந்தத்துலேயோ உங்கள் கூட பிறந்தவங்களோ செல்வின்னு யாராச்சும் இருக்காங்களா?
ஆ இருக்குங்க சார்.
யாருங்கம்மா?
தம்பி ஒய்ஃபு, 3 ஒய்ஃபு.
சரிங்கம்மா. அவங்க சொந்தத்தில் கட்டினீங்களா பெரத்தியில் கட்டினீங்களா?
சொந்தம் சார்.
சொந்தம். அம்மா கேட்குதுங்களா?
கேட்குதுங்க சார்.
ரைட்டுங்க. இப்போ எதுக்கு இந்த விஷயத்தை நான் அப்புறம் சொல்கிறேம்மா. முதல் விஷயம் தெய்வத்தோடைய அனுகூலம் நல்லா இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும்.
ம்
உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாறை, மலை, காடு இந்த மாதிரி இருக்கிற இடத்துல இருக்கிற ஒரு காவல் தெய்வம் தான் உங்களுக்கு குலதெய்வமாக இருக்கணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குதுமா.
ம்
உங்களுடைய குலதெய்வத்தில் பெருமாள் சம்மந்தப்பட்ட தெய்வங்கள் வந்து காவல் தெய்வமாக மாறும் அப்படிங்கிற பெரியாண்டவர், கொல்லிமலை பெரியசாமி இந்த மாதிரி தெய்வத்துக்கு உண்டான அமைப்பு உண்டு.
ம்
இல்லைன்னா ஒரு நாக வடிவான தெய்வத்துக்கு உண்டான அமைப்பு இருக்குது. உங்கள் குலதெய்வம் பேர் சொல்லுங்கம்மா.
என்னோட குலதெய்வம் சார் நான் பிள்ளையார் தான்.
அம்மா கொஞ்சம் நல்லா பேசுங்க, நீங்கள் லைவில் பேசிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் நல்லா பேசுங்க.
என்னோட குலதெய்வம்னு நான் நினைக்கிறது பிள்ளையார் மட்டும்தான்.
சரிங்க. உங்களுடைய குலதெய்வத்தை எதுக்கு குலதெய்வத்தை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா இதோடைய அனுகூலத்தை வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க.
ஆ
யாருக்குமே முதல் விஷயம் குலதெய்வம் தான். விநாயகர், பெருமாள், சிவன், முருகன்லாம் அதுக்கப்புறம் தான் வரணும்.
ஆ
சரிங்களா?
ஆ
குலதெய்வத்தோட இம்பார்ட்டன் வந்துட்டு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாதான் நல்லது நடக்கும்.
ஆ ஏசப்பா ரெண்டாவது ஏசப்பா
குலதெய்வம் இல்லாத வீட்டில் ஆண் வாரிசு கிடையாது.
என்னங்கம்மா?
ஏசப்பா.
இல்லைம்மா, உங்களுடைய இது வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்டினும் முஸ்லீமும் இடையில தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கன்வெர்ட் ஆகிருக்கீங்க.
ஆ
உங்களுடைய மாமனார் பேர், மாமனாரோட அப்பா பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முருகன் பேர் வரணும், இல்லைன்னா கந்தசாமி, ராமசாமின்னு, குப்புசாமின்னு சாமின்னு பேர் வரணும். உங்கள் வீட்டுக்கார் பேர் என்ன?
இல்லை சார்,
என்னம்மா?
எங்கள் வீட்டுக்கார் பேர் தங்கராஜ்.
ரைட்டுங்க. அவங்க அப்பா பேருமா?
ஆபிரகாம்.
சரிங்கம்மா. இப்போ உங்களுடைய முன்னோர்கள் காலத்தில் இந்த தெய்வத்தை கும்பிட்டுட்டு வந்திருக்காங்க. இப்போ வந்து நீங்கள் கும்பிட்டுக்கிட்டு இருக்கிற தெய்வத்துக்கு தப்பு கிடையாதும்மா. எது வேணாலும் ஒரு மனிதனுக்கு எது விருப்பமோ அதை கும்பிட்டுக்கலாம், அது தப்பு கிடையாது.
ஆ
ஆனால் தான் பெற்ற தாயை மறந்துவிட்டு ஊரில் இருக்கவங்களுக்கு அன்னதானம் கொடுத்தோம்னா என்ன கணக்கோ அதுதான் நீங்கள் இப்போ செஞ்சிட்டு இருக்கிறீங்க. உங்கள் தெய்வத்தையும் கும்பிடுங்க, உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தையும் கும்பிடுங்க, நல்லது நடக்கும்.
ஆ
உங்களோட கேள்வி என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது காசு, பணம், பொண்ணு, பொருள் இந்த மாதிரி விஷயங்கள், வீடு மனை சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் இழந்ததோ இல்லை அதில் பிரச்சனைகளோ அந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படணும், அது ஒரு பாயிண்ட்டு. இல்லைன்னா திருமணம். உங்களோட கேள்வி என்னம்மா?
என்னோட பொண்ணு நான் பிறந்த ராசி என்னன்னு எனக்கு தெரியணும், அதுதான்.
உங்களுடைய ராசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மேச ராசி இல்லைன்னா ரிஷப ராசி, இதில் தான் வரணுமா? அடுத்த விஷயம் வேற கேள்வி, நல்ல கேள்வியாக கேளுங்க.
ம். அடுத்தது எங்களுக்கு எங்கள் குழந்தைங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. நாங்கள் ரெண்டு பேர் தான், ஹஸ்பண்ட் ஒய்ஃபு மட்டும்தான்.
சரி,
நாங்கள் எங்களோட லைஃப் இனி எப்படி இருக்கும்னு தெரியல.
உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொழிலில் மட்டும் இப்போ பிரச்சனை இருக்குதுமா. தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா கவனம் செலுத்துங்க. உடல் உழைப்பை உழைச்சி மனதார கஷ்டப்பட்டு ஒரு லீகலாக சம்பாதிக்கிற பணம் தான் உங்களுக்கு தங்கும், இல்லீகலாக வர்ற பணம் தங்காது. அதனால் இப்போ இருந்து நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்க்கை உங்களுக்கு இருக்குது, நல்லதே நடக்குமா. நன்றி, வணக்கம்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ, எங்கள் பேர் புனிதா.
எந்த ஊர்லேருந்து?
வேலூர் மாவட்டத்துலேருந்து பேசுகிறோம்.
சரிம்மா, 1ஆம் எண்லேருந்து 48க்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்க.
14.
சரிம்மா, வெயிட் பண்ணுங்க, சார் சொல்லுவாங்க.
16
ஆ
சூரியனார். அம்மா, முதல் விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய குலதெய்வத்தோடைய அனுகூலம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும்.
ஆ
உங்களுடைய குலதெய்வத்தோடைய அனுகூலத்தை தாண்டி ஒரு விஷயம் ஒன்று சொல்கிறேம்மா.
ஆ
உங்களுடைய வீட்டில் உங்களுடைய யார் ஆண்கள் இருக்காங்களோ அவங்க கோயிலுக்கு திருப்பணிகள் செய்யணும், இல்லைன்னா கோயிலுக்கு பூஜை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சாமி சம்மந்தப்பட்ட விஷயம் ஒன்று பண்ணணும் அப்படிங்கிற அமைப்பிற்கு யார் பண்ணுறா?
ஆ ஆ நான் தாங்க பண்ணுவேன் எப்போவுமே.
சரிங்கம்மா. நீங்கள் பண்ணுறது வந்து வீட்டில் பண்ணுறது சொல்லம்மா, ஒரு கோயிலில் ஒரு கைகரியங்கள் செய்கிற அளவுக்கு உண்டான அமைப்பு உங்கள் குடும்பத்துக்கு உண்டு.
ஆ கோயில். ஆ அப்படி யாரும் இல்லை.
சரிங்கம்மா. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வந்து விசேஷமான பெருமாள் ஆலயம் ஒன்று இருக்கா?
கொஞ்சம் 2 தெரு தள்ளி இருக்குது.
அது என்ன ஆலயம், சாமி பேர் என்னம்மா?
பெருமாள் கோயில் தான் சொல்லுவாங்க. அப்படின்னா எதுவும் சொல்கிறது இல்லை இந்த கோயிலாண்டு.
சரிம்மா. இப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுடைய வீட்டில் இதுக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு முன்னோர்கள் தெய்வத்துக்கு வந்து கோயில் கட்டியிருக்கிறதோ தெய்வத்துக்கு வந்து சேவை செஞ்ச ஒரு புண்ணியம் உங்கள் குடும்பத்துக்கு உண்டு.
ஆ ஆ ஆ
அதனால் உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாலுமே மேலும் மேலும் வந்து வெற்றி அடையும். நீங்கள் எந்த இதுக்கும் பயப்பட வேண்டாம். ஒரு பாயிண்ட்.
ஆ.
குலதெய்வத்தை மனசார கும்பிட்டுக்குங்க, நல்லதே நடக்கும். உங்கள் கேள்வி என்னம்மா?
எங்கள் பையனுக்கு வேலை சரியாக கிடைக்க மாட்டேங்குது. 10 நாள் போனால் 10 நாள் இதுவாகிடுது.
ரைட்டுமா. உங்கள் பையன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் வெளியூர் வெளியில் போய் இருந்திருப்பார். அது எங்கே போனார்?
வெளியிலே தான் இருக்காங்க, சென்னையிலே தான் இருக்காங்க.
ரைட்டுங்க, அங்கேயே இருக்க சொல்லுங்கம்மா. இதுக்கப்புறம் தான் முயற்சி வந்து கைகூடி வரும். அவருக்கு நல்ல நேரம் பிறந்து ஒரு மாதம் தான் ஆகுது. இதுக்கப்புறமேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் ஒரு மாதத்துக்குள்ளே வேலை கிடச்சி நல்லபடியாக இருப்பார். கொஞ்சம் பழக்க வழக்கத்தை மட்டும் கொஞ்சம் கரெக்டாக வச்சுக்க சொல்லுங்கள். மித்தபடி வேறு தீய வழியில் போக வேண்டாம், நல்லதே நடக்கும். நன்றிம்மா.
வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க?
ஹலோ,
வணக்கம்மா, உங்க பேர் எந்த ஊர்லேருந்து?
வணக்கம். என் பேர் உஷாராணி. நான் திருப்பூர் மாவட்டத்துலேருந்து பேசுகிறேங்க.
என்ன பேருமா?
உஷாராணி.
சரிம்மா, 1ஆம் எண்லேருந்து 48க்குள்ள ஒரு எண் சொல்லுங்கம்மா.
12.
சரி, வெயிட் பண்ணுங்க, சார் உங்களுக்கு சொல்லுவாங்க.
ஓகேங்க.
அம்மா, முதல் விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தெய்வத்தோடைய அனுகூலங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது குலதெய்வத்தோடைய அனுகூலத்தை பரிபூர்ணமாக பெற்றுக்கோங்க.
ஓகே.
குலதெய்வத்தோடைய அனுகூலம் உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா காடு, மலை, நீரோடை இந்த இடத்துல தெய்வத்தோடைய அனுகூலம் இருக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா கிறிஸ்டின் இல்லைன்னா முஸ்லீமோடைய சர்ச்சோ மசூதியோ ஏதோ ஒன்று அந்த மாதிரி, இல்லைன்னா அவங்க அந்த மதம் சார்ந்தவங்க பக்கத்தில் குடியிருக்கணும் அப்படிங்கிற அமைப்புகள் இருக்குது. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இந்த மாதிரி இருக்காமா?
ஆ, இருக்காங்க சார்.
உங்களுடைய குலதெய்வம் பேர் சொல்லுங்கம்மா.
சார், எனக்கு குலதெய்வம் தெரியாதுங்க சார். அதுக்காக தான் சார் நான் சொன்னேன்.
ரைட்டுங்கம்மா. இப்போது உங்களுடைய குலதெய்வம் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி ஏன் வந்து இந்த கிறிஸ்டின் முஸ்லீம் அப்படிங்கிற வந்து மாற்று மதத்தை பற்றி பேசினேன் அப்படின்னா, உங்களுடைய வீட்டில் இந்த மாதிரி மதம் சார்ந்த விஷயங்கள் இல்லை அப்படின்னா இருக்கிற தெய்வத்தை விட்டுட்டு வேறு தெய்வத்தை போய் கும்பிட்ட குறைகள் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
சரிங்க சார்.
அதனால் கொஞ்சம் உங்கள் குலதெய்வத்தை கும்பிட்றதுக்கு உண்டான அமைப்புகளை வந்து கொஞ்சம் தேடுதல் அதிகரிச்சுக்கோங்க. இந்த மாதிரி லைவில் பேசும்போது குலதெய்வம் இப்படிங்க அப்படின்னு சொல்கிறது வந்துட்டு அந்த தெய்வத்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா சங்கடப்படுத்தக்கூடாது. அதனால் உங்களோட தேடுதல் எப்படி இருக்கணும்னா நேரில் வந்து சந்தித்து பாருங்கள். அந்த குலதெய்வத்தை ஏன் வந்து நம்மளை விட்டு போச்சு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். அடுத்தது அந்த குலதெய்வம் நமக்கே வந்து காட்சி கொடுக்கறதுக்கு ஒரு 48 நாள் வீட்டில் வந்து நீங்கள் வந்து ரெகுலராக பூஜை பண்ணுற மாதிரி உங்களை வந்து அதுக்கு வந்துட்டு டெடிகேட் பண்ண வைக்கிறதுக்கு உண்டான பரிகாரத்தை நான் சொல்லுவேன். அது மாதிரி பண்ணணும் நீங்கள். அந்த 48 நாள் கழித்து பார்க்குறதுக்கு பேர் தான் தேவப்பிரசனம்.
ஓகே.
அந்த தேவப்பிரசனம் பார்க்கும் பொழுது தான் உங்களுக்கு குலதெய்வம் என்னங்கிறது கண்டறிஞ்சு பார்க்க முடியும். இப்படி பார்த்தா தான் அது முறை. அதனால் இந்த மாதிரி தேடுங்க. ப்ரோக்ராம் முடிஞ்சதுக்கப்புறம் என்னோடய நம்பருக்கு கூப்பிடுங்க, அதுக்கு உண்டான வழிமுறைகளை சொல்லித்தரேன், பார்த்துக்கலாம். சரிங்களாம்மா? நன்றி.
நன்றிம்மா அழைத்தமைக்கு. சார், இப்போ வந்து வெற்றிலை வைத்து பார்க்கக்கூடிய பிரசனம் அப்படின்னு இந்த குலதெய்வத்துக்கும் நீங்கள் இப்போ முறைகள் வந்து சொன்னீங்க. இப்போ உள்ளூரில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, வெளியூரில் இருக்கிறவங்க இப்போ அவங்க கையில் வந்து இந்த வெற்றிலையெல்லாம் வச்சு பார்க்க முடியாது, ஆன்லைனில் தான் பார்க்குற மாதிரி இருக்கும். அதனுடைய முறைகளை பற்றி சொல்லுங்களேன்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆஃப் அன் ஹவர் ப்ரோக்ராமில் வந்து 48க்குள்ளே ஒரு நம்பரை சொல்ல சொல்லி ஒரு செகண்டில் வந்து அவங்க குலதெய்வம், அவங்களுடைய கேள்வி, பக்கத்தில் இருக்கிறது என்ன அப்படிங்கிறதெல்லாம் கேட்கும்போது இப்போ இவங்க வந்து காலர்ஸ் வந்தவங்க எல்லாருமே வந்துட்டு ஓகே லைவ் ஓடிட்டுருக்கு பேசுவோம் அப்படின்னு பேசுனதுக்காக அவங்களுடைய கேள்வியை கூட வந்துட்டு அதுக்கப்புறம் தான் ஜென்ரேட் பண்ணுவாங்க. ஆனால் பிரசன்னங்கிறது என்ன அப்படின்னா, மனசுக்குள்ளே பல கேள்விகளை மனசில் வச்சுக்கிட்டு அவங்க என்னிடம் வந்து பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்க, அது பேர் தான் பிரசனம். இப்போ இந்த பிரசனம் பார்க்குற அந்த கர்த்தா வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்கே இருக்கிறாருன்னா வெளியூர், வெளிநாடு இந்த மாதிரி தள்ளி இருக்காங்க அப்படின்னா வெத்தலை கிடைச்சிது அப்படின்னால் வாங்கி வைத்து கொண்டு என்னிடம் ஃபோன் பண்ணும் பொழுது நான் ஒரு முறையை சொல்லி தருவேன். அப்போ எண்ணி பார்த்து சொல்லணும். வெத்தலை கிடைக்கல 48க்குள்ளே நம்பர் சொல்லி சொல்லி பார்த்துக்கலாம். ஆக மொத்தம் இந்த கணிப்பு இந்த விஷயங்களில் மாற்றங்கள் எப்போதுமே இருக்காது. ஏன்னா முழுக்க முழுக்க தெய்வத்துக்கு பார்க்குற பிரசனம் இந்த பிரசனம். ஒரு கோயிலில் அதை பூஜை நடக்கிற இதெல்லாம் எப்படி இருக்குது, கோயில் கட்டுமானம் சம்மந்தப்பட்டதில் குறைகள் பிரச்சனைகள் இருக்கா, மந்திரங்கள் எப்படி இருக்குது, கொடுக்குற வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த உணவு முறைகள் எப்படி இருக்குது, பக்தர்களுக்கு கொடுக்குற உணவு முறைகள் எப்படி இருக்குது, சாமிக்கு படைக்கிற அந்த பிரசாதங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே இந்த பிரசனத்தில் தான் கணிக்க முடியும். ஒரு கோயில் வந்து பார்த்திங்கன்னா கட்டி இல்லைன்னா பாதியோடு கட்டாமல் இருக்கிறாங்கன்னா அதில் என்ன குறைகள் இருக்குது அப்படிங்கிறதுக்கு பிரசனம் போட்டு பார்ப்பாங்க அந்த கோயிலோடைய நிர்வாகத்தில் இருக்கவங்களாம். அப்போ அந்த பிரசனம் பேர் தேவ பிரசனம். ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையில் பார்க்குறதுக்கு பேர் வந்து வெற்றிலை பிரசனம், தாம்பூல பிரசனம்னு சொல்லுவாங்க. இந்த தாம்பூல பிரசனத்தில் வச்சு பார்க்கும்பொழுது ஒரு சின்ன விஷய லாஜிக்கை யோசிச்சு பாருங்கள். இப்போ நீங்கள் வந்து மேசராசியில் பிறந்திருக்கிறீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் மேசம்ங்கிற இடத்துல சந்திரன் இருக்கும். அப்போ அந்த ஜாதகத்தை பார்த்தோன்னே நீங்கள் மேசராசிமா இப்போ ஏழரை சனி நடக்குது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. ஆனால் வெத்தலையை மட்டும் வாங்கிட்டு வர சொல்லிட்டு வந்து பார்த்துட்டு நீங்கள் மேசராசியில் பிறக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு, இந்தந்த பிரச்சனைகள்லாம் சந்திச்சிருப்பீங்கன்னு ஒரு கணிக்கணும்னா எனக்கு ஃபஸ்ட்டு தெய்வத்தோடைய அனுகூலம் பரிபூர்ணமாக இருக்கணும். அதே போல் உங்களுக்கும் அந்த அந்த அனுகூலம் பரிபூர்ணமாக இருக்கும். இந்த ரெண்டு அனுகூலமும் சேர்ந்தால் மட்டும்தான் இந்த பிரசனத்தை பார்க்க முடியும். அப்படி பார்க்கும்போது தெய்வத்தோடைய அனுகூலம் இருந்தால் மட்டும்தான் என்னிடம் பிரசனம் பார்க்க முடியும் அப்படிங்கிறது நான் கர்வத்தில் சொல்ல, இது வந்து ஒரு நியாயமான ஒரு விஷயத்தை சொல்கிறேன். அதனால் தெய்வத்தை மனசார கும்பிட்டுட்டு பார்க்க வாங்க. உங்கள் பிரச்சனைகள் எந்த மாதிரி இருந்தாலும் இந்த வெற்றிலை வச்சு பிரசனம் பார்க்கும்போது ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். இதில் என்ன பெரிய ஹைலைட்னா 3 மாதத்துக்குள்ளே நடக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்ல முடியும். இல்லைன்னா இவ்வளோ நாளுக்குள்ளே நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை ஈஸியாக எடுக்க முடியும். அதிகபட்சமே 3 மாதம் தான். அப்போ பார்க்க வரவங்களுக்கு இது 3 மாதத்தில் நடந்துரும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை தான் அதிகமாக சொல்லணும். அதை நடக்கிறதுக்கு உண்டான பரிகாரங்களை சொல்லிக் கொடுக்கணும். அப்படி பண்ணோம்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஏன்னா அது தெய்வத்தை வச்சு சொல்கிறதுனால கண்டிப்பாலுமே எதிர்க்கும். இது வந்து வாக்கு சொல்கிறதோ ஒரு குறி சொல்கிறதோ கிடையாது. ஜோதிட துறையில் எந்த ஒரு ஆதாரமும் எந்த ஒரு டூலுமே இல்லாமல் பார்க்குற மிக ஒரு அற்புதமான ஒரு கலை, சித்தர்களும் மகான்களும் உருவாக்கப்பட்ட கலை. இப்பேற்பட்ட கலையை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க, கண்டிப்பாக பார்க்கலாம்.
நிச்சயமா இப்போ ஜாதகம் பார்த்தா உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதுக்கு பரிகாரம் சொன்னாலும் முதல்ல வந்து குலதெய்வ வழிபாடு தொடர்ந்து தான் நம்ம அடுத்தது பண்ணணும். குலதெய்வமே தெரியல அப்படின்ற பட்சத்துல அதுக்குமே வந்து தீர்வு இருக்கு, வெற்றிலை வைத்து பார்க்கக்கூடிய பிரசன்னத்துல அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நம்மளுடைய நிகழ்ச்சி நீங்க சொன்ன மாதிரி இன்னைக்கு தொடங்கி இருக்கு. அற்புதமா இது வந்து மென்மேலும் வளரணும். நிறைய மக்களுக்கு வந்து ஜாதகம் தெரியாத மக்களுக்கு என்ன வச்சு அவங்களுக்கான தீர்வுகள் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க சார். இன்றைய நிகழ்ச்சியில எங்க கூட இணைந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றிம்மா.